ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்காவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி, அதனை அந்த பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாம் பத்தின் எட்டாம் திருமொழியும் ஒன்பதாம் திருமொழியும் திருமாலிருஞ்சோலை மலை என்று சொல்லக்கூடிய அழகர் மலை, அந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழிகளாகும். அவற்றை நாம் இனி அனுபவிக்க வேண்டும். அதிலே முதலாவதாக எட்டாம் திருமொழி, அதற்கான ஒரு சிறு முன்னுரையை இன்று அனுபவிக்கலாம். மலைநாட்டு திருப்பதிகளுள் ஒன்றான திருவல்லவாழ் பதியிலே இருந்து மீண்டும் பாண்டி நாட்டு திருப்பதிகளுக்குள் திருவுள்ளத்தை மீட்டு இந்த இரண்டு திருமொழிகளால் திருமாலிருஞ்சோலையை அனுபவித்தருள்கிறார் திருமங்கையாழ்வார். ஆழ்வார் தம் நெஞ்சை அழைத்து திருவல்லவாழை அடையப்பாராய் என்றார் முன் திருமொழியிலே. ஆழ்வார் எதிர்பார்த்த அளவுக்கு விரைவாக அவரது ஆர்வத்துக்கு ஏற்ப அவரது நெஞ்சம் செயல்படத் தொடங்கவில்லை. எல்லா பொருள்களையும் காப்பவனாய், தன்னை வேண்டி வந்தவர்களுக்கு எல்லா நலன்களையும் கொடுப்பவனாய், எல்லோரிலும் மேலானவனாய், தன்னை அடைந்தவர் பகையை போக்கும் பண்பினனாய், வெளியில் உள்ள திரிபுணர்ச்சி அறிவு திரிந்தவர்கள் திரிபுணர்ச்சி உடையவர்கள் உபதேசத்தாலே அசைக்க முடியாத இயல்பினை உடையவனாய், எல்லோராலும் ஒரு சேர புகழாக பற்றத்தக்கவனாக தன்னை அமைத்து கொண்டு எம்பெருமான் தெற்கு திருமலையிலே வந்து நிற்கிறான். நாம் அங்கே போய் அனுபவிப்போம். அந்த செயலிலே ஈடுபட்டு புறப்படு என்று தந்தை முதன் முதலில் தான் வணங்கி காட்டி பின்னர் தம் மகனை வணங்கச் சொல்லுவது போல தாம் எம்பெருமானை காண்பதில் முற்பட்டு பின் தம் திருவுள்ளத்தையும் தம்மோடு சேர்த்து கொள்கிறார் ஆழ்வார். திருமாலிருஞ்சோலை எனும் இத்திருத்தலம் மதுரைக்கு வடக்கே பன்னிரண்டு மைல் தொலைவில் எழிலார்ந்த மலை அடிவாரத்தில் உள்ளது. இந்த தலத்தினுடைய வரலாற்றினை பார்க்கலாம். இந்த தலத்தை பற்றி வராக புராணம், பிரம்மாண்ட புராணம், ஆக்னேய புராணம் முதலானவை விவரித்து கூறுகின்றன. வராக புராணத்தில் ரிஷபாத்ரி மகாத்மியம் என்னும் தலைப்பில் இந்த தலம் பரக்க பேசப்பட்டுள்ளது. ரிஷபம் என்றால் காளை. இந்த மலையினை சுற்றியுள்ள மலைகள் யாவும் பசுவினைப் போலவும் இந்த மலை மட்டும் காளை போன்று தோன்றுவதால் இதற்கு ரிஷபாத்ரி என்ற பெயர் ஏற்பட்டது என்று சொல்லுவார்கள்.
மலைய பர்வதம் எனப்படும் புதிய மலைக்கு வடக்கே பத்து யோஜனை தூரத்திலும், காவிரி நதிக்கு தெற்கே ஆறு யோஜனை தூரத்திலும், வராக பர்வதம் எனப்படும் பழனிக்கு கிழக்கே ஆறு யோஜனை தூரத்திலும் அமைந்துள்ளதாக எல்லைகள் குறிப்பிட்ட இப்பகுதியை கூடலூர் நாடு என்றும், மாலிரும் குன்றம் என்றும், திருமால் சோலை என்றும், வனகிரி என்றும் தமிழ்மொழி பல பெயர்களை சூட்டுகின்றது. அதே போல இங்குள்ள உற்சவ பெருமாளுக்கும் அழகர் என்னும் வெகு அழகான பெயர் வாய்த்துவிட்டது. அதனாலே இந்த தலத்தை அழகர் மலை என்று சொல்லுவதும் உண்டு. மகாவிஷ்ணுவிற்கும் அவரது ராம கிருஷ்ண அவதாரங்களுக்கும் அழகர் என்ற சொல் சமஸ்கிருதத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த முறை தமிழிலும் பின்பற்றப்பட்டுள்ளது. மதுரையில் இருக்கும் மதுரையில் இருக்கும் எம்பெருமானுக்கு கூடல் அழகர் என்பது ஒரு திருநாமம். இவருக்கும் அழகர், கள்ளழகர் என்னும் திருநாமங்கள் உண்டு. குழலழகர், வாயழகர், கொப்பூழில் எழுகமல பூவழகர் என்பது ஆண்டாள் நாச்சியாரின் மங்களாசாசனம். அச்சோ ஒருவர் அழைகவா என்று திருமங்கையின் மன்னனின் மங்களாசாசனம். இந்த கள்ளழகர் என்னும் சொல்லே வடமொழியில் சுந்தரராஜர் என்றாயிற்று என்பர். இந்த மாலிருங்குன்றத்தை பற்றி பரிபாடல் எனும் சங்ககால நூல் கூறுகிறது. அதாவது தமிழிலக்கியத்திலேயே முதல் முதல் வந்த இலக்கியங்களில் ஒன்று பரிபாடல். அப்பொழுதே அழகர் மலை அதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது அதன் தொன்மையை குறிக்கிறது. ஒரு தொழில் இருவர் தாங்கு நீள்நிலை ஓங்கிருங்குன்றம். ஒரு தொழில் இருவர் தாங்கு நீள்நிலை ஓங்கிருங்குன்றம் நாருணர்ந்துளாயோன் நாருணர்ந்துளாயோன் நாருணர்துளாயோன் நல்கின் அல்லதை ஏறுதல் எளிதோ வீறுபெரு துறக்கம். அரிதிற் பெருதுறக்கம் மாலிருங்குன்றம் எளிதில் பெறல் உரிமை ஏத்துகம் சிலம்ப என்று பரிபாடல் பதினைந்தாவது பாடலிலே பதிமூன்றிலிருந்து பதினெட்டாவது வரிகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனுடைய பொருள் என்ன? வேறு வேறு உருவினை கொண்டு ஒரு தொழிலையே செய்து வரும் திருமாலும் பலராமனும் ஆகிய இருவரையும் தாங்கி நிற்கும் நெடிய நிலைபேற்றினை கொண்டதும் மிக உயர்ந்த திருமா திருமாலிரும் சோலை குன்றம் ஆகும்.
வேறு வேறு உருவினை கொண்டு ஒரு தொழிலையே செய்து வரும் திருமாலும் பலராமனும் ஆகிய இருவரையும் தாங்கி நிற்கும் நெடிய நிலைபேற்றினை கொண்டதும் மிக உயர்ந்ததுமான திருமாலிருஞ்சோலைமலை குன்றம் ஆகும். அந்த குன்றத்திலே உறைபவனாகிய மணம் கமழும் பூங்கொத்துக்களோடும் கூடிய திருத்துழாயினை சூடியவனுமாகிய நீதான் அருள் செய்தாலன்றி தனிச்சிறப்பு பெற்றுள்ள துறக்க உலகை, அதாவது பரமபதத்தை ஏறிச் சென்று சேர்தல் யாவர்க்கும் அரிதாம். பெருமானே, அப்படி அரிதாக முயன்று பெறுவதற்கு உரிய துறக்கத்தை, பரமபதத்தை எளிதில் பெற உதவுவது நின் மாலிருங்குன்றம். அடுத்து மற்ற அதே பாடலிலே முப்பது முப்பத்தாறு வரிகள் சொல்வதென்ன? சுனையலாம் நீலம் மலரச் சுனை சூழ் சினையலாம் செயலை மலரக் காய்கனி உள உரள நனைவேங்கை ஒள்ளினர் மலர. சுனையலாம் நீலம் மலர சுனை சூழ் சினையலாம் செயலை மலர காய்கனி உளர உரள நனை வேங்கை ஒள்ளினர் மலர மாயோன் ஒத்த இந்நிலைத்தே சென்று தொழுகல்லீர் கண்டு பணிமின்மே. சென்று அங்கே சென்று தொழ முடியவில்லை என்றாலும் அதை பார்த்து, அந்த மலையை பார்த்து பணியுங்கள். சென்று தொழுகல்லீர் கண்டு பணிமின்மே இருங்குன்று என்னும் பெயர் பரந்ததுவே பெருங்கலி ஞாலத்து தொன்றியல் புகழது என்று அதே பரிபாடல் கூறுகிறது. திருமாலிருஞ்சோலை மலை இடத்தில் உள்ள சுனைகளெல்லாம் நீலப்பூக்களோடு விளங்குகின்றன. சுனையெல்லாம் நீலம் மலர அவை பெருமானின் நீல நிறத்தை ஒத்திருக்கும். அடுத்த சுனை சூழ் சினையலாம் செயலை மலர சுனையைச் சூழ்ந்துள்ள சோலை மரக் கிளைகளெல்லாம் செவ்விய பூக்களை உடையவையாயிருக்கும். அவை பெருமானின் பொன்புனை உடையைப் போன்று விளங்கும். மரக்கிளைகளுள் காய்களும் கனிகளும் பல்வகை நிறங்களுடன் திகழும். மலர காய்கனி உரள நனைவேங்கை ஒள்ளினர் மலர மாயோன் ஒத்த இந்நிலைத்தே. அவையெல்லாம் பெருமானின் பொன் புனை உடையை போன்று விளங்கும். அவை பெருமானின் அருளை பெற அவன் அவை பெருமானின் அருளைப் போல தம்மை அடைந்தவர்களுக்கு உதவி ஆதரிப்பவனோ ஆதரிப்பனவாகும். மொக்குகளோடும் கூடிய வேங்கை மரங்கள் ஒளிகொண்ட செந்நிற பூக்களை கொண்டு விளங்கும். அவை பகைவர்க்கு அச்சத்தையும் அடியவர்க்கு அருளையும் தரும் பெருமானைப் போலவே விளங்கும். இப்படிப்பட்ட திருமாலிருஞ்சோலை மலையிடத்துள்ள அனைத்துமே மாயோனாகிய அவனோடும் ஒப்புடையவையாகவே விளங்குவதை காணலாம். அதனால் அனைவரும் குன்றிடத்து சென்று அவனை போற்றி பயன்பெறுவீர்களாக. அப்படி குன்றிடத்து சென்று தொழுவதற்கு இயலாத மக்களே, உங்களுக்கும் ஒன்று சொல்லுவோம். அவனது குன்றத்தின் தோற்றத்தை தொலைவிலிருந்தேனும் கண்டு அவனை நினைத்து அதனை பணிவீர்களாக என்கிறார். இருங்குன்று என பெயர் பறந்ததுவே எது சென்று தொழுகல்லீர் கண்டு பணிமின்மே என்று சொல்கிறது இந்த பரிபாடல். சிலப்பதிகாரமும் கூட தடம்பல கடந்து காடுடன் கழிந்து திருமால் குன்றம் செல்குவீராயின் என்று திருமாலிருஞ்சோலையை குறிக்கிறது. யமதர்மராஜன் விருஷபம் என்ற தர்ம ரூபத்தோடு தவம் செய்து இந்த மலைக்கு விருஷபாத்ரி என்று பெயரிடும்படியாக பகவானை வேண்ட அவனும் அப்படியே ஆகட்டும் என்றான் என்றும் கூறுவர். தர்மத்துக்கு அதிபதியான தர்மதேவன் இங்கு ஸ்ரீமன் நாராயணனை குறித்து தவமிருந்து சுந்தரராஜனை தரிசித்து அதே திருக்கோலத்தை யாவருக்கும் காண்பிக்க இங்கேயே எழுந்தருளுமாறு வேண்டி நிற்க, அந்த வண்ணமே எம்பெருமான் எழுந்தருளியதாகவும், உடனே தர்மதேவன் விஸ்வகர்மாவை அழைத்து விமானம், கோபுரம், கோட்டை கொத்தளத்துடன் எம்பெருமானுக்கு கோயில் எழுப்புமாறு கேட்க, சந்திரனை போன்ற அழகு வாய்ந்த சோமசந்த விமானத்துடன் விஸ்வகர்மா இந்த கோயிலை உருவாக்கினான் என்பது வரலாறு. எம்பெருமான் திருவிக்கிரம அவதாரம் எடுத்த போது ஒரு பாதத்தால் உலகத்தை அளந்துவிட்டு மறுபாதத்தால் விண்ணை அளக்க, அது பிரம்மனின் சத்தியலோகம் வரை செல்ல, பிரம்மன் தனது கமண்டல நீரால் எம்பெருமானின் பாத கமலங்கள் பாத கமலங்களுக்கு அபிஷேகம் செய்ய, அந்த கமண்டல நீர் பெருமாள் பெருமாளின் காலிலே அணிந்திருந்த பொற்சிலம்பிலே பட்டு தெறித்து அந்த இடத்திலே இந்த இடத்திலே மேலே இந்த மலையின் மேலே சிலம்பாறாக பெருகி இது எங்கே உற்பத்தியாகிறது என்று சொல்ல முடியாதபடி வற்றாத ஜீவநதியாய் ஓடிக்கொண்டு தேனை விட இனிமையாக இருக்கும் தன்மை பெற்று எம்பெருமானின் திருமஞ்சனத்திற்கும் இலக்காகி நிற்கிறது இந்த சிலம்பாறு. இந்த சிலம்பாறு தான் நூபுர கங்கை எனவும் படும். இந்த தீர்த்தம் தவிர்த்து வேறு தீர்த்தங்களில் இங்குள்ள உற்சவருக்கு திருமஞ்சனம் செய்தால் பெருமாள் கருத்து விடுவதால் இரண்டு மைல் தொலைவில் உள்ள இந்த தீர்த்தமே எப்போதும் திருமஞ்சனத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. எம்பெருமானின் திருமேனிக்கு தீர்த்தமாகி வயல்களில் வயல்வெளிகளில் நெளியும் இந்த நூபுரகங்கையின் மகத்துவம் எழுத்தில் அடங்கும் தன்மையதன்று. இதிலே நீராடி விஷ்ணு சாமீபியம் பெற்றவர் பலருண்டு. இந்த நதி இகபர சுகத்தை வழங்குவதால் இக இக சுகத்தையும் வழங்குகிறது, பரசுகத்தையும் வழங்குகிறது. எனவே இந்த நதிக்கு இஷ்டசித்தி என்ற ஒரு பெயரும் உண்டு. பகவானுடைய பாதார விந்தங்களில் இருந்து தோன்றி சம்சார பந்தத்தினால் உண்டான அழுக்கை போக்கடிக்கும் இந்த நதிக்கு புண்ணிய ஸ்ருதி என்றும், சகல ஜனங்களின் ஜனன மரண துக்கத்தை போக்கடிப்பதால் பவஹாரி என்ற பெயரும் இந்த நூபுர கங்கைக்கு உண்டு.
இந்த திருமாலிருஞ்சோலையிலே மூலவர் ஸ்ரீ பரமசுவாமி பஞ்ச ஆயுதங்களுடன் ஸ்ரீதேவி பூதேவி சூழ பிரயோக சக்கரத்துடன் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். தாயார் சுந்தரவள்ளி ஸ்ரீதேவி என்ற பெயரும் உண்டு. உற்சவர் சுந்தரராஜன் கள்ளழகர் என்னும் திருநாமம். இங்கு உற்சவர் மிகவும் பேரழகு வாய்ந்தவர். இந்த உற்சவர் அவர் அபரஞ்சியால் செய்யப்பட்டவர், அதாவது பொன்னால் செய்யப்பட்டவர். இந்தியாவிலேயே இங்கும், அதாவது திருமாலிருஞ்சோலையிலும் திருவனந்தபுரத்திலும் மட்டுமே அபரஞ்சியால் செய்யப்பட்ட உற்சவர்கள் உள்ளனர். சோலைமலை கரசர் என்றே திவ்ய பிரபந்தம் இந்த உற்சவமூர்த்தியை வர்ணிக்கிறது. புராணம் ரிஷபாதிஷர் என்று அழைக்கிறது. மூலவரை விட உற்சவர் பெரும் புகழ்பெற்ற தலங்களுள் இதுவும் ஒன்று. இங்கு உற்சவரும் பஞ்ச ஆயுதங்களுடன் திகழ்கிறார். தீர்த்தம் நூபுரகங்கை என்னும் சிலம்பாறு, தலவிருட்சம் ரிஷபகிரி சந்தன விருட்சம், விமானம் சோமசந்த விமானம், காட்சி கண்டவர்கள் மலையத்வஜ பாண்டியன், யமன், தர்மதேவதை. இந்த திருத்தலத்தின் சில சிறப்புகளை இப்போது பார்க்கலாம். கிழக்கு மேற்காக பத்து மைல் தூரமும் ஆயிரம் அடி உயரமும் உள்ள இந்த மலை எண்ணற்ற பூம்பொழில்களையும் பல சுனைகளையும் அரிய மூலிகைகளையும் நிறைந்த குளிர்ச்சியினையும் கொண்டு திகழ்கிறது. இந்த மலையில் ஆயிரம் தலைகள் கொண்ட ஆதிசேடன் வாழ்ந்து வருவதாக ஒரு ஐதீகம். ஆயிரம் தலைகள் இருப்பதால் ஆயிரம் தடாகங்களும் ஆயிரம் பொழில்களும் அவன் வாழ்வதற்கு வேண்டுமல்லவா? அதனால் தான் ஆயிரம் தோள் பரப்பி முடி ஆயிரம் மின்னிலக ஆயிரம் பைந்தலைய அனந்த சயனன் ஆளுமலை, ஆயிரம் ஆறுகளும் சுனைகள் பல ஆயிரமும் ஆயிரம் பூம்பொழிலும் உடை மாலிரும் சோலையதே என்று இந்த மாலிருஞ்சோலை மலையினை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்கிறார். இந்த மலையை திருமாலின் இருப்பிடம் என்றும் இந்த மலை நோக்கி தொழுவதை திருமாலை தொழுவதற்கு சமம் என்றும் கருதி மக்கள் இம்மலை நோக்கி தொழுதனர் என்று பரிபாடல் என்னும் பண்டை தமிழ் இலக்கியம் கூறுகிறது. இங்கு பாயும் சிலம்பாறு என்னும் நூபுர கங்கையினை மிகவும் புண்ணியமான நதி என்று புராணங்கள் வர்ணிக்கின்றன. சிலப்பதிகாரம் இந்த சிலம்பாற்றை பற்றி சிலாகித்து பேசுகிறது. சிலம்பு செப்புகிறது, திருமாலை தரிசித்து விட்டு திருவரங்கம் செய்யும் மாடலன் என்பான் இந்த மலையில் அமைந்துள்ள மூன்று தீர்த்தங்களைப் பற்றி வழியில் சந்தித்த கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் ஆகியோரிடம் கூறுகிறான். இங்கிருந்து நீங்கள் இடப்பக்கமாக உள்ள காட்டு வழியினில் சென்றால் திருமால் குன்றத்தை அடைவீர்கள். அங்கே ஒரு சுரங்க வழி இருக்கிறது. அந்த வழியாக சென்றால் மூன்று தீர்த்தங்களை காணலாம். அவை புண்ணிய சிரவணம், பவஹாரிணி, இஷ்டசித்தி என்பன. புண்ணிய சிரவணத்தில் நீராடினால் இந்தினா இந்திரனால் எழுதப்பட்ட ஐந்திர வியாகரணம் எனும் நூல் அறிவினை பெறுவீர்கள். பவகாரிணியில் மூழ்கினால் பழம் பிறப்பை பற்றிய அறிவு உண்டாகும். இஷ்டசித்தியில் நீராடினால் நினைத்ததெல்லாம் கைகூடும் என்கின்றான் அந்த மாடலன்.
சிலம்பிலே இது சொல்லப்பட்டிருக்கிறது. துவாதசி தினத்தில் இந்த நூபுர கங்கையில் நீராடுபவர்கள் சகலவிதமான பாவங்களில் இருந்தும் விடுபட்டு விடுகிறார்கள். அதிலும் குறிப்பாக ஐப்பசி மாதத்தின் வளர்பிறையில் வரக்கூடிய துவாதசி என்று நீராடக்கூடியவர்கள் விஷ்ணு சாயுஜ்யம் என்று சொல்லப்படும் மோட்சத்தை அடைந்து விஷ்ணுவுக்கு சமீபத்தில் இருக்கும் நிலையினை பெறுகின்றார்கள். அலங்கும் அருவி ஆர்த்து திமிழ் பிழிய சிலம்பாறு அணிந்த சீர்கெழு திருவில் சோலையொடு தொடர்மலி மாலிருங்குன்றம் என்று சிலம்பாற்றை பற்றி பரிபாடல் கூறுகிறது. அலங்கும் அருவி ஆர்த்து திமிழ் பிழிய சிலம்பாறு அணிந்த சீர்கெழு திருவில் சோலையொடு தொடர்மலி மாலிருங்குன்றம். சிலம்பாருடை மாலிருஞ்சோலை என்று சொல்கிறார் திருமங்கையாழ்வார். சீர் சிறக்கும் மேனி பசேல் பசேல் என தூ நூபுரத்தின் ஓசை கலீர் கலீரென என்கிறது திருப்புகழ். திருப்புகழும் திருமாலிருஞ்சோலையை பற்றி கூறியிருக்கிறது. பெரியாழ்வார், ஸ்ரீ ஆண்டாள், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார் ஆகிய ஆறு ஆழ்வார்களால் நூற்று இருபத்தி மூன்று பாசுரங்களால் பாமாலை சூட்டப்பட்ட மாண்புடைத்தது இந்த தலம். தந்தையும் மகளும் ஒரு வீட்டு ஆழ்வார்களான தந்தையும் மகளுமான ஒரு வீட்டு ஆழ்வார்களான பெரியாழ்வாரும் ஆண்டாளும் இந்த பெருமானிடம் கொண்ட பக்தி பற்றி தனி நூல் ஒன்றே எழுதிவிடலாம். மேலும் சில சிறப்புகளை அடுத்த திருமொழியின் முன்னுரையிலே நாம் காணலாம். இந்த அளவிலே இந்த முன்னுரையை நிறைவு செய்து நாளை முதல் இந்த எட்டாம் திருமொழி பாசுரங்களை அனுபவிக்க ஆரம்பிக்கலாம். மீண்டும் சந்திக்குவோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருமாலிருஞ்சோலை எம்பெருமான் கள்ளழகர் திருவடிகளே சரணம். கலிகன்றி அரட்டமுக்கிய அடியார் சீயம் திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். பரம காருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.